ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा yog की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். जैसे साइंस की शक्ति का प्रयोग लाइट के आधार पर होता है. அறிவியலின் சக்தியினுடைய பிரயோகம் ஒளியின் ஆதாரத்தில் ஏற்படுகிறது. अगर कंप्यूटर भी चलता है तो कंप्यूटर माइट है, लेकिन आधार लाइट है. ஒரு கணினி வேலை செய்கிறது என்றாலும் கணினி என்பது சக்தியாகும், அதன் ஆதாரம் ஒளியே ஆகும். ऐसे आपके साइलेंस की शक्ति का भी आधार लाइट है. அதுபோன்றே உங்களது அமைதி சக்தியின் ஆதாரமும் ஒளியே ஆகும். जब वो प्रकृति की लाइट अनेक प्रकार के प्रयोग प्रैक्टिकल में करके दिखाती है, तो आपकी अविनाशी परमात्मा लाइट, आत्मिक लाइट और साथ साथ प्रैक्टिकल स्थिति लाइट, तो इससे क्या नहीं प्रयोग हो सकता? எவ்வாறு இயற்கையின் அந்த ஒளி பலவிதமான பிரயோகங்களை நடைமுறையில் காட்டுகிறது, அதே போன்று உங்களது அழிவற்ற பரமாத்ம ஒளி, ஆன்மீக ஒளி மற்றும் கூடவே நடைமுறை வாழ்க்கையில் லேசான மனநிலை, இவற்றின் மூலமாக அற்புதமான பிரயோகங்களை செய்ய முடியும். ஓம் சாந்தி.